நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை என்ற குறள். இந்த பயனில சொல்லான் வள்ளுவர் சொல்வன்மையை பேசினவர், பேசணும்னவர். ஆனா இந்த இடத்துல 20வது அதிகாரம் பயனில்லாதவற்றை பேசாதீங்க என்றார். பயனில சொல்லாமை என்று சொல்வார். இப்ப இதுல இருந்து என்னன்னா, அறமல்லாதவற்றை. இப்ப நம்ம இன்னைக்கு பேசுறோம்னு ரெண்டு பேர் உட்காந்து பேசினா எதையோ பேசுறாங்க சில பேர். அவனை அடிக்கணும், ஒழிக்கணும், ஒரு வழி பண்ணணும், நாடு சரியில்லை, மக்கள் சரியில்லை, பக்கத்து வீட்டில் சரியில்லை, எதிர் வீட்டில் சரியில்லை, வீட்டில் சரியில்லை, வீட்டுக்கார் சரியில்லை, மனைவி சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, எல்லாம் சரியில்லைன்னு சொல்றோம். நாம சரியில்லைன்னு நம்ம கடைசி வரைக்கும் தெரியறது இல்லை, அதுதான் சரி. அப்போ இங்க அந்த மாதிரி அறமில்லாதவற்றை பேசாத, இந்த மாதிரி பாரித்துரைக்கும் முறை அப்படிலாம் நீ பேசிட்டு இருந்தீன்னா இந்த உலகம் உன்னை அறமற்றவன் என்று சொல்லும். நயனில என்று எழுதுகிறார். அப்போ இந்த வார்த்தைகளை நாம் பேசாதிருத்தலே அதுதான் அறம். பேச தெரியாம கூட இருக்கலாம், ஆனா பேசக்கூடாத பேசாத. வள்ளுவ அறிவுரை.